ஆதரவற்றோரின் அருமை தந்தை என்று புகழப்படும் ஜார்ஜ் முல்லர் என்பவரை பற்றி இந்த வீடியோவில் நாம் காணவிருக்கிறோம். இவர் 1805ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் பிரஸ்யா என்ற நாட்டில் உள்ள குரோபன்ஸ்டாட் எனும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தை வருமான வரித்துறை அதிகாரியாக பணியாற்றியவர். பள்ளியில் படித்த இளம் பருவத்திலேயே தீய பழக்க வழக்கங்களோடு வளர்ந்த இவர் தனது தந்தையிடமிருந்து பணத்தை திருடுவதும் வயதுக்கு மீறிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். இவருடைய 16ஆம் வயதில் இவரது தாயார் இறந்தார். அன்று இரவும் கூட குடிப்பதிலும் சீட்டாடுவதிலும் காலத்தை கழித்தார் இவர். 1822ஆம் ஆண்டு நார்தூசன் என்னும் பள்ளியில் சேர்ந்து இலக்கியம், சரித்திரம் போன்றவற்றை கற்றார். தனது 20ஆம் வயதில் யோல் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அப்போதும் அவர் திருடுவதையும் ஏமாற்றுவதையும் கைவிடவில்லை. 1825ஆம் ஆண்டு தனது நண்பர்களின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளையும் சேவைகளையும் கேள்விப்பட்டு மனம் மாறினார் ஜார்ஜ் முல்லர். அதன் பிறகு வெளிநாடுகளுக்கு சென்று கிறிஸ்துவின் போதனைகளை பரப்ப வேண்டும் என தீர்மானித்தார். பிரஸ்யாவின் ஒவ்வொரு குடிமகனும் பல்கலைக்கழக தேர்வுக்கு பின்னர் கண்டிப்பாக 3 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிய வேண்டும் என்ற நிபந்தனை உள்ளது. ஜார்ஜ் முல்லருக்கு ஏற்பட்ட திடீர் நோயின் காரணத்தால் அவர் இராணுவ பயிற்சிக்கு தகுதியற்றவர் என கூறி நீக்கப்பட்டார். 1829ஆம் ஆண்டு பிரஸ்யாவிலிருந்து இங்கிலாந்து வந்து சேர்ந்தார். இந்தியா போன்ற ஏழை நாடுகளில் உள்ளவர்களுக்கு உதவுவதற்காக இங்கிலாந்து மிஷனரிகளை அனுப்பி வந்தது. ஆனால் இங்குள்ள அனாதை பிள்ளைகள் கவனிப்பாரற்று இருப்பதை உணர்ந்த ஜார்ஜ் முல்லர் ஆதரவற்ற அனாதைகளுக்கு உதவ வேண்டும் என தீர்மானித்தார். ஆகஸ்ட் எச். பிராங்க் என்ற புகழ்பெற்ற ஆதரவற்றோர் காப்பாளரின் வாழ்க்கை வரலாற்றை படித்த இவர் அவரைப் போலவே ஆதரவற்ற பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என தீர்மானித்தார். வீதிகளில் திரியும் ஆதரவற்ற சிறுவர்களை காலை 8 மணிக்கெல்லாம் ஒன்று சேர்த்து அவர்கள் அனைவருக்கும் உணவளித்து வந்தார். விரைவிலேயே அனாதைகளுக்கான விடுதி ஒன்றையும் ஆரம்பித்தார் இவர். 1834ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி உள்நாட்டு வெளிநாட்டு வேத நிறுவனம் எனும் அமைப்பை நிறுவி பள்ளிகள், முதியோர் இல்லங்கள் ஆகியவற்றை ஆரம்பித்தார். இவரது ஆதரவற்றோர் விடுதிகளுக்கு ஏராளமானோர் பண உதவிகளை வழங்கினர்.
வாரத்திற்கு ஒரு முறை $1 சம்பளம் பெறும் மூதாட்டி ஒருவர் $500 நன்கொடையாக கொடுத்துவிட்டு இதற்கு மேலும் கொடுக்க என்னிடம் பணம் இல்லையே என கண் கலங்கினாராம். இந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் ஜார்ஜ் முல்லரின் சேவைக்கு வரவேற்பிருந்தது. சுமார் 10 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான அனாதை பிள்ளைகளுக்கு காப்பகமும் தொழிற்பயிற்சி கூடமும் அமைத்து தந்தார் ஜார்ஜ் முல்லர். உலகம் முழுவதும் உள்ள அனாதை பிள்ளைகளுக்கெல்லாம் உதவ வேண்டும் என்ற எண்ணம் இவரின் உள்ளத்தில் எழுந்தது. அமெரிக்கா, கனடா, எகிப்து, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, இந்தியா, சீனா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஜார்ஜ் முல்லர் ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது பற்றி வேண்டுகோள் விடுத்தார். உலக நாடுகளில் உள்ள பல ஆதரவற்றோர் விடுதிகளுக்கு பண உதவிகளை வழங்கினார் இவர். ஜார்ஜ் முல்லர் மிகவும் சிக்கனவாதியாக வாழ்ந்தவர். இருப்பினும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் வாரி வழங்குவதில் தவறியதே இல்லை. அவரது சேவையை பாராட்டி பலர் தங்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை முல்லரின் ஆதரவற்றோர் காப்பகங்களுக்கு எழுதி வைத்தனர். ஜார்ஜ் முல்லருக்கு வயது முதிர்வினால் ஏற்பட்ட உடல்நலக் குறைவின் காரணமாக தான் ஆதரவற்றோருக்காக சம்பாதித்த லட்சக்கணக்கான டாலர்ஸ் பெருமானமுள்ள சொத்துக்களை தனது மருமகன் ஜேம்ஸ் ரைட் என்பவரிடம் ஒப்படைத்து பணியை தொடர்ந்து நடத்தும்படி கேட்டுக்கொண்டார். வயிற்றுக் கோளாறு, தலை சுற்றல் போன்ற உடல் உபாதைகளால் அவதியுற்று வந்தவர் 1898ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி அன்று காலமானார். தீவிர இறைப்பற்று கொண்ட இவர் தனது வாழ்வில் சுமார் 200 முறைக்கு மேல் பைபிளை படித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சுமார் 100 முறைகள் முழங்காலில் நின்றபடியே பைபிளை படித்ததாக அவரது வாழ்க்கை வரலாற்றிலிருந்து தெரிய வருகிறது. இவரைப் போல நாமும் ஆதரவற்ற ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவுவதின் மூலம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோமா?